madurai பழமையான தமிழ்நாட்டு நகரம். அங்கே உள்ள மீனாட்சி அம்மன் கோவில் உலகப் புகழ் பெற்றது. அந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வழிபடுகிறார்கள். ஆனால் அந்த கோவிலின் அடியில் ஒரு மர்மம் இருக்கிறதாம். நிறைய வருடங்களுக்கு முன்பு madurai பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த போது கோவிலின் கீழ் ஒரு ரகசிய சுரங்கம், அண்டர் கிரவுண்ட் டனல் கட்டப்பட்டது. அந்த சுரங்கத்தில் புதையல்கள், ட்ரெஷர்ஸ் மற்றும் பழமையான சுவடிகள் பதுக்கப்பட்டதாம். அந்த சுரங்கம் இன்னும் இருக்கலாம் என்று சிலர் நம்புகிறார்கள். ஒரு மழை இரவில் அர்ஜுன் என்ற இளைஞன் madurai வரலாற்று ஆய்வுக்காக வந்தார். கோவில் கதைகள் கேட்டு அவருக்கு ஆர்வம் அதிகமாகிவிட்டது. இரவு பனிரண்டு மணிக்கு கோவிலின் பின்னால் ஒரு பழைய பாதையை பின்தொடர்ந்தார். அங்கே ஒரு மண்ணால் மூடப்பட்ட கல்லு கதவு இருந்தது. அதை திறந்தபோது ஒரு படிக்கட்டு கீழே சென்றது. அவர் ஒரு ஒளி டார்ச் கொண்டு உள்ளே சென்றார். சுவரில் பழைய எழுத்துக்கள் இருந்தன. ஒரே நேரத்தில் ஒரு மெதுவான குரல் கேட்டது, வெளியே போ. அவர் பயந்தார். ஆனாலும் முன்னே சென்றார். உள்ளே அவர் தங்க சிலைகள், பழைய ஓலைச்சுவடிகள் மற்றும் ஒரு பூட்டிய பெட்டி, லாக்ட் பாக்ஸ் பார்த்தார். அந்த பெட்டியை தொடும்போதே தரை குலுங்கியது. அந்த குரல் கோபமாக அதிகமாக கேட்டது. பின்னர் ஒரு நிழல் வந்தது. அது மனிதன் அல்ல, பேய் அல்ல, அது ஒரு பழைய காவலன், ஏன்ஷியன்ட் கார்டியன். அந்த ரகசியத்தை காக்கும் சக்தி, உண்மையை எடுத்து வெளியே போக முடியாது என்றது. அர்ஜுனுக்கு ஓலைச்சுவடியில் வாசித்த ஒரு வரி ஞாபகம் வந்தது. அஞ்சாதவனுக்கே உண்மை தெரிய வரும். அவர் பெட்டியை திறந்தார். அதற்குள் தங்கமோ வைரமோ இல்லை. ஆனால் ஒரு ஒளிரும் பந்தை, கிறிஸ்டல் ஓர்ப் பார்த்தார்.
அவ்வளோதாங்க. இது எல்லாமே வந்து ஒரு கற்பனை கதை தான். இது எதுவுமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை இல்லை. இதே மாதிரி மோர் கதைக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.